யசுவராஜ் காப்பி ஓடு.
அட நீ வேற, பாலே இன்னும் வரல.
ஆமா, பால் வந்தா மட்டும் கிளுகிளுன்னு போட்டுருலாக்கா. காலையில பணியாரம் சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு வர டீ போடு.
தம்பி தம்பி, ஒரு கலர் நூல் கண்டு ஊசி கொடு.
என்ன தயக்கற? காலங்காலத்துல கடை மாதிரி இருந்தீங்களா?
காலங்காத்தாலியா? ஆமா, பொழுது விடிஞ்சு போச்சு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். ஆமா, அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ இருக்காங்க.
மாடு கண்ணெல்லாம் சுகமா?
உங்களை மாதிரி நல்லா இருக்கு.
அது சரி, நீ யாரு?
இந்த கிருத்துரம் தானே வேணாங்கிறது. நான் தான் பழனி ஆண்டி சிறுவன் வடக்கு விநாயகம்.
ஆமா மாமா, நீ தான் வடக்கு விநாயகம். உனக்கு நான் தானே சட்டை தைச்சு கொடுக்கறது.
ஆ சோப்பிங்கிற பேர்ல ரெண்டு சுரங்கமே வச்சிருக்கேன். வேற இந்த அமைப்புல எவன் தப்பான்?
இந்த பாடிக்கு வேற எவன் தெப்பான்?
அதை விடுங்க, உங்க கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னங்க விளையாடுறீங்க? உங்களுக்கு நான் வேலை போட்டு தர்றதா? நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மவன்.
ஜோசியர் இல்லைங்க, பண்ணையாருங்க. பண்ணையார் மானா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கும்ல.
ஆமா, வேற எங்கேயாவது இதுக்கு முன்னால வேலை பார்த்திருக்கீங்களா?
ரெண்டு இடத்துல வேலை பார்த்திருக்கேன். முதல்ல ரைஸ் மில்ல வேலை செஞ்சேன். முதலாளி முறையோட வேலை கத்து தரம்னு கூட்டிட்டு போனாருங்க.
அதாங்க முறை.
இதுதான் பெல்ட், இதுதான் சுவிட்சு. இந்த சுவிட்சை போட்டா மாவு அரைக்கும்னு சொன்னாரு. நான் சுவிட்சை போட்டேங்க, அன்னைக்கே என் வேலை போச்சுங்க.
என்னங்க இது? சுவிட்ச போட்டா பல்பு போகும், வேலையா போகும்.
நான் சுவிட்சை போடும்போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பெல்ட்டோட மிஷினுக்குள்ள போயிட்டாரு. போனவர் வரவே இல்லைங்க. எனக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுங்க.
கொலை கொலை.
உங்க தும்மா துண்டு தைய கடை, மிஞ்சி மிஞ்சி போனா ஊசி ஊத்தும்.
உனக்காக உடம்பு பூரா அங்குஸ்தானா போட்டுக்க சொல்றேன். சரி, பெரிய இடத்து புள்ள வாயை திறந்து வேலை கேட்டுட்ட, உன்னை நான் சேர்த்துக்கிறேன்.
பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் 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 வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லாம் ரெடியா இருக்கு, உடனே டீய போட்டுற வேண்டியதுதான்.
வெள்ளிமலை சரலிலே வீற்றிருக்கும் வேளாவர அஷதிக்கு.
ஏய்யா, பால் வாங்கிட்டு வர எவ்வளவு நேரமாயா?
என்னையா கேள்வி கேக்குற? இந்த டீ கடை முதலாளி ராஜாங்க. நான் நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வர்றேன். நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயலுக்கு தானே, செய்யுங்களா வேலைய? டே மூதேவி, காலங்காத்தாலே கடைக்கு முன்னாடி பல்ல விளக்கிட்டு இருக்கியடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு விளக்குறேன், அதுவும் முடிக்கலையா உனக்கு?
ஆமா, இன்னைக்கு விளக்கினா விளங்கி போயிடுவேன். போடா முண்டம் முண்டம் தண்டச்சோறு போடா.
என்ன சொல்ற?
உங்களை சொல்லல தம்பி, இந்த பயலுகளை சொல்றேன்.
அதான பார்த்தேன், ஊர்ல எவனை தண்டை சொல்றனாலும் என்ன சொல்ற மாதிரியே இருக்கு.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, பட்டர் திங்கிற சாமிக்கு பக்கத்திலே மட்டன் இருக்கு. ஹரே கிருஷ்ணா வீராயி இதராவ்.
அடே, எதுக்கியா கூப்பிட்ட? ஒழுங்கா ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறியா?
என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தே?
ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆப்பம்?
ம்
ஓ, நடுவுல உப்பலா இருக்குமே அது.
நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம், தட்டையா இருந்தா தோசை. இப்ப எது கூப்பிட்டியா?
ஹரே வீராயு, என்ன இது? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதுவும் சாமி மதுரை வீரனை இங்க வச்சுக்கிட்டு சாராயத்தை இங்க வச்சிருக்கியே, என்ன இது?
இந்த பாரியா, நீங்களும் நானும் புருஷ மஞ்சாதி. உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி. இன்னைக்கு தழுக போட்டு சாமி கும்பிடுற நாள், அதுக்காகத்தான் கறியை வறுத்து வச்சு விட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க வேற வள வளன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஹரே, இன்னைக்கு சைவம், மட்டன் கூடாது, முறுக்கு சுடு, பால் பணியாரம் செய். சின்னதா உருண்டையா இருக்குமே என்னது? ஆ, சீடே சுடு, சீடே சுடு
இந்த கரண்டியாலே சுட்டு விடுவேன். பாத்தீங்களா பாத்தீங்களா, பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே. அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வளையல அடமான வச்சப்போ என் கைய புடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம், வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம், சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே.
சொல்லுச்சு. இன்னைக்கு உன் சாமிக்கும் என் சாமிக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வந்துருச்சு.
அதுக்கு இப்ப என்ன பண்றது?
ஹரே, முறுக்கா சீடையா, ஆப்பமா மட்டனா டிசைட் பண்ணிக்கோ.
அம்மாஜி, அடுப்புல என்னத்த வச்சுட்டு வந்திய? கருகிற வாசம் அடிக்குது. வாடி என் மவளே, அது கிடக்கு, நீ ஏன் நாயத்தை சொல்லு.
இங்க பார், இது ஏன் புண்ணு?
சீதாஜி சுப்ரகோ, இப்படி கூப்பிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பயலெல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க. சேட்டு பொண்ணு போகுது, சேட்டு பொண்ணு போகுதுன்னு.
ஹரே பேட்டி, புண்ணே புண்ணுன்னு சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றே.
ஏண்டாயி இந்த ஆளுகிட்டயா சொல்ற? இவங்க வாயில வசம்ப வச்சு தேய்ச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத. இந்த பாருமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த சாமிய கும்பிடுறதுன்னு நீ ஏன் சொல்லு. சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி, ரவைக்கு மதுரை வீரனுக்கு படையலு. சரி சரி, என் மவ சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு, ரவைக்கு எங்க சாமிக்கு. அம்மா, தைய கடையில துணியை கொடுத்துருக்கேன், போய் அளவு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாதாயி.
ஹரே, வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது, என் புண்ணு தான் பாலம்.
முதலாளி, வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன். முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சிட்டீங்களே.
இல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும்.
முதலாளி, வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன். முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சிட்டீங்களே.
இல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும்.
முதலாளி, இந்த மிஷின்ல என்ன எப்போ உட்கார வைக்க போறீங்க?
கண்ணா, மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே. நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலைய பாரு.
என்ன ஊசி அப்படிதான் ஏறும்.
ஊசி கையில ஏறிச்சு. முதலாளி, கடைனா இப்படி இருக்க கூடாது முதலாளி. நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க வேலையாளுக்க உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு, துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ, பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு.
ஏன் எதுக்கு?
அளவெடுக்கத்தான்.
ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா? வாங்கம்மா. ஏய், அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே, இந்த பாட்டி கேடு.
முதலாளி, நீங்க அளவெடுக்க வேண்டிய ஐட்டங்களை ஏட தள்ளாதீங்க.
பாட்டியம்மா, உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும். பையன் ஒரு மாதிரி அப்படித்தான், இவன் இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ. போ. ஏய், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ எங்கேயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சே, அந்த பாருங்க.
வந்துருச்சா? எங்க? ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா?
இது ஒரு வேலைக்கு தான். இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில இடம் பத்தல. எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு. நான் தான் எவன் கழுவு கண்ணாவது பட்ட போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன்.
சரதான், உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா? தம்பி, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு. நான் போய் லேசா பலகாரம் மட்டும் வந்துடுறேன். என் வீடு எங்க இருக்கு?
வீட்டே மறந்துட்டீங்களா? பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு.
கரெக்ட். ஆமா, நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற?
நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன்.
என்ன சொன்ன?
அக்கா அக்கா
அக்கா தானே? அப்பா பொழைச்ச.
ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு. அப்புறம் நான் தான் முதலாளி.
என்னங்க பட்டி கேட்டா மிட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
காளமாடு பசு பாக்குற மாதிரி இல்ல.
சரி சரி, டெய்லர் இல்லையா?
ஏன் எங்களை பார்த்தா தைக்கிறவனா தெரியலையா?
அப்ப நீங்க ஜாக்கெட்டுக்கெல்லாம் அளவு எடுப்பீங்களா?
நான் பட்டணத்துல பெரிய பெரிய கடையெல்லாம் வேலை பார்த்திருக்கேன்.
அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க?
இந்த டெய்லர் கடை படுத்து போச்சு, நீ வந்து உஸ்பிடுன்னு சொன்னாரு, அதான் உஸ்பு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க புதுவிதமா ஜாக்கெட் தப்பீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் ஜாக்கெட் கொக்கி தானே வைக்கிறீங்க, நான் ஜிப்பே வச்சு தப்பேன், கலட்டுறதுக்கு சிரமமே இருக்காது.
எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா?
ஜன்னல் என்ன, பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன், காத்தோட்டமா இருக்கும். இப்படி உட்காருமா? நீங்க நெளிஞ்சா எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும்? ரெடியா இருங்க.
அங்க பாருங்க, ஒருத்தன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறான்.
கொஞ்சம் இரு, என் முதுகு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன். நீ மட்டும் சொல்லு, அவனை கைய கால உடைக்கட்டுமா?
வேணாம். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கறேனே.
பண்ணையார் பழனியாண்டி செருவு மகன், ஆச மகன், அரும மகன், வடக்கு விநாயகன்.
பண்ணையார் மகனா நீங்க?
பார்த்தா தெரியாது. ஆமா, நானும் உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
வட்டி கடை சேட்டு மக சக்கு.
அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு. ரெண்டுமே பெரிய இடம் தான்.
அப்ப நான் வரேன்.
எப்ப வருவ?
நாளைக்கு வரேன்.
அடுத்த தடவை வரும்போது பாவாடை துணி கொண்டு வரியா?
சீ போங்க, ஆசைய பாரு. அப்ப நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, சேட்டு சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே. இவளை ஒன்னொன்னா எண்ணணும். நாளைக்கு வரட்டும், எண்ணி போடுறேன். அம்மா இந்தா இதை பெட்டி விட்டு போய் நான் போய் குளிச்சிட்டு வந்துடுறேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும். நல்லா அழுத்தி தேய்.
போதும் போதும், போய் பல்ல நல்லா அழுத்தி தேய்.
என்னம்மா நீ தண்ணி அரைச்சிட்டு இருக்கிற? அந்த கழுதை எங்க போனாவா? அவள ஏய், குழந்தைய தண்ணி அரைக்க சொல்லிட்டு நீ துணி துவைச்சிட்டு இருக்கியா? அறிவு கட்ட முண்டா, அறிவு கட்ட முண்டா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏட்டி போட்டி ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறேன். நேத்து என்னன்னா வயசு பொண்ணு கருக்கல்ல கோலம் போட விடாம பொழுது வந்ததுக்கு அப்புறம் போட சொல்றேன். கண்ட பையன் கண்ணு பட்டா என் பொண்ணுக்கு என்ன ஆகுது?
எங்க அப்பா என்ன வளர்த்த மாதிரி நீ வளர்த்துப்படலான்னு பாக்குற. இப்ப அது நடக்குமா?
ஆமா, இவ வாக்கப்பட்டு போற இடத்துல எனக்கு வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் இல்லைன்னு மாமியார் கிட்ட சொன்னா எந்த துப்பு கட்டபடி வளர்த்தானு என்னென்ன கருத்து போவாளுக.
என்னம்மா உங்க அம்மா வளரிட்ட போறது? கேக்குற மாதிரி சொல்லிட்டு போடே.
கூறு கட்ட மனுஷனுக்கு எல்லாத்தையும் புரியும்படி சொல்லணுமாக்கும். எதுக்கு எடுத்தாலும் தாறுமாறா பேசிக்கிட்டு.
ஐயா, புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க போனா உதைக்குது.
ஆமாப்பா, காலையில நான் கூட கறந்து பார்த்தேன், இடம் கொடுக்க மாட்டேங்குது.
அப்படியா? மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின மாடு கறக்கலன்னா மடிக்கட்டியுமே.
ஆடுற மாட்டை ஆடித்தேன் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தேன் கறக்கணும்.
நான் ஆடி கூட பாத்துட்டேன் ஐயா, பால் கறக்க மாட்டேங்குது.
அப்ப பாடிதான் கறக்கணும்.
அதுக்குதான் இந்த ஊர்ல ஒருத்தன் இருக்கிறானே பாட்டுக்காரன், அவனை கூப்பிட்டா பாடி கறந்துட்டு போறான்.
நீப்பா பாத்து போமா, பாத்து. டேய் தவிடே, போய் அந்த பாட்டுக்காரனை கூட்டு வா போ.
ஏன் பாட்டுக்காரன் பாடினா தான் பால் கறக்குமா? நாங்க பாடினா பால் கறக்காதா? ஏன் அப்பத்தா இந்த பவுன் சட்டியை கொடு. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
டேய் தண்டச்சோறு, என்னடா பண்ண போற?
பால் கறக்க போறப்ப.
நீ நடத்து.
இப்ப பாரு என் திறமைய. ட்ரியோ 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 ட்ரியோ. சத்தியம் நீ. ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ ஐயோ. ஏப்பா கவுண்டர் பண்ணி வீட்டுல வாங்கினியா? என்ன இந்த உத உதைக்குது?
ஏண்டா தவிடு, உண்மையிலே இந்த சட்டை எனக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப அம்சமா இருக்கு.
கவலைப்படாத, உனக்கு இதே மாதிரி ஒரு சட்டை வாங்கி தர்றேன்.
ஏ மாறாதே ஏ மாற்றாதே.
டேய் இங்க வா.
என்ன?
இந்த சட்டை ஏது?
அதை விடு, முதல்ல நல்லா இருக்கான்னு பாரு.
ரொம்ப டாப்பு. ஆமா, இந்த வலது கம்பு கூட்டுல கொஞ்சம் கிழிஞ்சிருக்கணுமே.
ஆமா கிழிஞ்சிருக்கு.
மேல இருந்து ரெண்டாவது பித்தா இருக்காதே.
ஆமா பித்தான காணா, நீ வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன். ஏண்டா என் தங்கச்சிட்ட தேய்க்க கொடுத்திருந்தேன், அது திருடிட்டு வந்தேடா திருட்டு பயல.
ஏய், மரியாதை இல்லாம பேசாத. உன் சட்டனை சொல்லு, கள்ளித்தர வாங்கிக்க.
எங்க பரம்பரையே வேறடா.
ஆ, பார்த்தாலே தெரியுது, விஷயத்த சொல்லு.
உனக்கு முள்ளக்குடி தெரியுமா? முள்ளக்குடி. ஒரு நாள் முருகன் தேர்ல வரும்போது அந்த முள்ளக்குடி தேர்ல சிக்கிக்கிச்சு. உடனே முருகன் வேலை எடுத்து நம்பி பார்த்தாரு, வரல. முல்லைக்கு தேரை கொடுத்துட்டு முருகன் நடந்தே போயிட்டாரு. அன்னைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் முருகன். இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகன் சட்டையை கொடுத்தான்னு சரித்திரம் பேசுண்டா. அது போகட்டும், அந்த சட்டையில ரெண்டு ரூபாய் இருக்குமே, அதை எடு. என்னடா ஒரு ரூபாய் இன்னொரு ரூபாய் கடா?
நானும் தவிடும் கடலை மிட்டாய் வாங்கி தின்ட்டான்.
இதுக்கும் சேர்த்து தின்னுங்க. இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கிறட்டும். இது கொடுத்து கொடுத்து செவந்த கைடா. முருகனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகன். வரட்டுமா? அத உட்காந்துருக்கானே, அவனுக்கு பல்புடி வாங்கி கொடுங்கடா.
பாத்தியா தவிடு, நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேருன்னு நம்ம கிட்டே ஏதோ சொல்லி குழப்புறானுங்க. நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேரு கொடுத்தது அனுமார் தான்னு?
இதை நீ அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு நீ வாடா.
அண்ணன் உண்மையை சொல்லு, இந்த சட்டை யார் கொடுத்தா?
அது கொடுத்துச்சு.
அதை நீ சரியா பாத்தியா?
சரியா பாக்கலையே.
இன்னைக்கு நீ பார்க்கலாம்.
எப்படி?
அவங்க அப்பா கருத இருக்க களத்து மேட்டுக்கு போயிருப்பாரு, அவங்க அம்மா கஞ்சி கொண்டு போயிருக்கும்.
அப்ப இப்பவே போய் பாக்கலாங்கிறியா?
டேய் எங்கடா போறீங்க?
என்னம்மா இம்புட்டு வந்து சோத்த வச்சு முனிக்கி முனிக்கி தின்னுட்டு இருக்கிய, நல்லா சாப்பிடுமா.
என்னடா காணோம்? என்னடா இன்னும் காணோம்?
வரும் வரும்.
ஏமா சாப்பிட்ட இலைய கூட எடுக்கூடாதா? நான் எடுத்து போறேன், நீ உள்ளார போ.
டேய் டேய், என்னடா பாக்குறீங்க?
கரிமுட்டி, நீ எப்படிங்க வந்த?
நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வருவேன்.
ஏய், மட்டம் மட்டும் உடச்சிருவேன். ஆமா, ஐயோ,
யாரு அவன்?
ஏண்டா இத பார்க்க வாடா வந்தீங்க?
நீ தானே கூட்டி வந்த? ஐயோ
அடியே மாப்பிள்ளைகளா, மாடுகளாம் கரும்பு தோட்டத்துல பூந்துருச்சு, வாங்கடி விருந்திருக்கு.
ஐயோ, இதுக்கு தான் சின்ன பசங்க பேச்ச நம்பி வரக்கூடாதுங்கிறது.
சீக்கிரம். ஐயோ, பயிர்களை மாடை பாக்குறதுக்கு அனுப்பிச்சா இவனுங்க வேற எதையோ பார்க்க போயிட்டானுங்க.
எங்கடா போனீங்க?
இவன் தாங்க எதையோ காட்டுறேன்னு கூட்டி போனான்.
நானா கூட்டு போனேன்?
நீ தாண்டா கூட்டி போன.
ஏய், எங்க போனீங்கிறத ஒழுங்கா சொல்லிருங்க, இல்ல விளாசி புடுவேன் விளாசி.
யோ, உன்னால முடியாலாம் ஏன் ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
என்னால முடியலனாலும் ஆளை வச்சு விளாசுவேன். உனக்கு என்ன? ஏன் எங்கடா போனீங்க?
மாடுகள்லாம் பாத்துக்க சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு வரேன்னாங்க. எங்க போறாங்கன்னு நானும் பின்னாலேயே போயிட்டேன். அந்த நேரத்துல தாங்க மாடுகள்லாம் கரும்பு தோட்டத்துல நுழைஞ்சிருச்சு.
உச்சி வேலையில இலைய வெளியில கொண்டாந்து போடுவாங்களே.
அந்த நேரத்துல நம்ம கம்மாக்கரையில இருக்கிற முருகன் கோயில்ல மயில் வரும்னு சொன்னாங்க. நான் முழுசா மயிலே பார்த்தது இல்லையா, அதான் மயிலை பார்க்க போனேன்.
மயில் வருதா? இவ்வளவு வயசாகி போச்சு எனக்கு, இன்னும் நான் மயில பார்த்ததே இல்ல. நான் போகும்போது வெயில் தான் வருது, மயில் வர்றதில்ல.
அப்புறம் அதிகமா போடுங்க, அப்பதான் புத்தி வரும் பயலுக்கு.
ஏய், நானூறு ரூபாய் கட்டுங்கடா.
நானூறு ரூபாய்க்கு நாங்க எங்கேயா போறது? தாங்காதியா?
ஏய், அப்படியே படுத்துட்டு பஞ்சாயத்து முடிஞ்சு போகும்போது எழுப்பி விடுறோம். டேய், என்னடா விட்டா அப்படியே தூங்கிடுவான் போல இருக்குது.
போறாங்க, ஒரு நூறு ரூபாய் போட்டு விடுங்க.
ஏய், ஒரு நூறு ரூபாய் கட்டிட்டு போங்கடா.
ஐயா தாங்காதியா?
ஏய் நில்றா. போய் கட்டிட்டு வா.
இந்தாங்க.
அபராதம் கட்டுறதுக்குன்னு அடுக்கு நோட்டை கொண்டாடுறாங்க.
கட்டிட்டேன்.
ஆ, கேட்டியா குசும்ப? நீ வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கிற. இலே, உனக்கு பித்தம் தலைக்கு ஏறி இருக்குதுடா. இஞ்சி சாறு குடிச்சுனா ஒரேடியா இறங்கிடும். வயசான.